விமான நிலையம், கஃபே அல்லது மாலில் அமர்ந்திருக்கும் போது இலவச வைஃபையை பயன்படுத்தும் பழக்கம் நம்மில் பலருக்கு இருக்கலாம். அப்போது மிகவும் கவனமாக இருங்கள். இலவச பொது வைஃபை வசதியானதாக தோன்றலாம், ஆனால் அது உங்களுக்கு மிகவும் ஆபத்தானதாக உருவெடுக்கக்கூடும் என எச்சரிக்கின்றனர் தொழில்நுட்ப வல்லுநர்கள். பல பொது வைஃபை நெட்வொர்க்குகளில் பாதுகாப்பு அம்சங்கள் இருப்பதில்லை. இதனால் ஹேக்கர்கள் மற்றும் மோசடி செய்பவர்களுக்கு நீங்கள் எளிதான இலக்காக மாறக்கூடும். சைபர் மோசடி சம்பவங்களை கருத்தில் கொண்டு மத்திய அரசு ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டு பொது வைஃபையை பயன்படுத்தி வங்கி அல்லது எந்தவொரு நிதி பரிவர்த்தனைகளையும் செய்யக்கூடாது என்று அறிவுறுத்தியுள்ளது. இதன் மூலம் உங்கள் தனிப்பட்ட விவரங்கள் திருடப்பட்டு பண மோசடிக்கு ஆளாக நேரிடலாம். பல பொது வைஃபை நெட்வொர்க்குகள் ஹேக்கிங் மற்றும் சைபர் மோசடியை தடுக்கும் பாதுகாப்பு அம்சங்கள் கொண்டவை அல்ல என்று அரசாங்கம் கூறியுள்ளது. இத்தகைய நெட்வொர்க்குகள் ஹேக்கர்களுக்கு எளிதான இலக்காகின்றன. சைபர் குற்றவாளிகள் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் சாதனத்தை அணுகி உங்கள் தனிப்பட்ட அல்லது வங்கி விவரங்களை திருடலாம். இது தரவு திருட்டு மற்றும் நிதி இழப்புக்கு வழிவகுக்கும். சர்டின் என்பது இந்திய அரசின் மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தேசிய சைபர் பாதுகாப்பு நிறுவனம். நாட்டில் சைபர் தாக்குதல்களை தடுப்பதும் டிஜிட்டல் இடத்தை பாதுகாப்பானதாக்குவதும் இதன் முக்கிய பணி. இந்நிலையில் டிஜிட்டல் பாதுகாப்பை வலுப்படுத்த இந்திய கணினி அவசரகால பதிலளிப்பு குழு சர்டின் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு இந்த நினைவூட்டலை வெளியிட்டுள்ளது. பொது வைஃபை மூலம் வங்கி, ஆன்லைன் ஷாப்பிங் அல்லது எந்தவிதமான முக்கியமான செயல்பாடுகளையும் தவிர்க்க வேண்டும் என்று நிறுவனம் கூறியது. பொது வைஃபை மூலம் மின்னஞ்சல்களை சரிபார்ப்பது அல்லது சமூக ஊடக கணக்குகளில் உள்நுழைவதும் ஆபத்துதான் என்று அரசாங்கம் எச்சரித்துள்ளது. சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிட்டால் உங்கள் கணக்கின் கடவுச்சொல், தனிப்பட்ட விவரங்கள் மற்றும் நிதி தகவல்கள் திருடப்படலாம்.